Hello aspirants, இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆறாவது வகுப்பு புக்கில் மூன்றாவது பருவத்தில் இயல் மூன்று டாபிக் பார்க்க போகிறோம். உரைநடை உலகத்தில் வந்து இந்த வீடியோவில் நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா மனிதநேயம் பற்றி பார்க்க போகிறோம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இல்லாதவருக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை, பசி என்று வ வந்தவருக்கு வயிறார உணவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீமை செய்தவருக்கு நம்ம என்ன பண்ணணுமா, நன்மை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதரவு இல்லாதவர்களை அன்புடன் நம்ம அரவணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதரவு இல்லாமல் யாராவது வந்தால் அவங்கள நம்ம அன்போடு ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறர் துன்பத்தை தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இத்தகைய பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்வடைவர். அப்படி வாழ்ந்தோரின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை காண்போம் வாருங்கள். பிறருடைய துன்பத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட துன்பமாக கருதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வாழ்கிறவங்களுடைய வாழ்க்கை வந்து என்னென்னா உயர்வு, அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் உயர்வடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வாழ்ந்த சிலருடைய வாழ்க்கை சம்பவத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகில் எந்த ஆறும் தனது தாகத்துக்காக ஓடுவதில்லை, எந்த நிலமும் தன் பசிக்காக விளைவதில்லை. உலகத்தில் ஓடுற ஆறு எல்லாமே அதோட தாகத்துக்காக ஓடுதா அப்படின்னா கிடையாது, நம்மளுக்கு தான் அது பயன்படுது. எந்த நிலமும் தன் பசிக்காக விளைவதில்லை. எந்த நிலமாவது அதோட பசிக்காக விளையுதா அப்படின்னா இல்லை, நம்ம பசியை தீர்க்க தான் விளையுது. எந்த மரமும் தனக்காக கனிகளை உருவாக்குவதில்லை. எல்லா மரமும் அ நமக்காக அதோட அதுக்காக அது கனிகளை உருவாக்கிக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்மளுக்கு கொடுக்க தான் உருவாக்குது. இவற்றை போல மனிதனும் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் எப்படி இருக்கணுமா, மனிதனும் என்னென்னா வந்து என்னென்னா தனக்கு மட்டும் நான் எனக்காக மட்டும் வாழ்கிறேன் அப்படின்னு வாழாமல் பிறர்க்காக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு வாழ்வதற்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறாங்கன்னா, அருள் தேவை. அருள்னா கருணை தேவை, பொறுமை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. பரிவுனா மற்றவங்க மேலே இருக்கிற பரிவு அப்படின்னு சொல்கிறாங்க, இரக்கம் அப்படின்னு சொல்லலாம் பரிவுனா. நன்றி உணர்வு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்சொல் பேசுதல்னா இனிமையான நல்ல சொற்களை தான் பேசுறது பேசுதல், இது எல்லாமே தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் வேண்டும், அதுவே மனிதநேயம் ஆகும். எல்லா உயிர்ட்டையும் என்னென்னா அன்பு காட்டணும், அதுதான் வந்து மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை வந்து தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே அப்படின்னு புறநானூற்று அடிகள் உணர்த்துகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்கள் எல்லாத்துக்கிட்டையும் என்னென்னா அன்பு செலுத்தணும், அதுதான் மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதநேயத்தோட வாழ்பவர்களால தான் இந்த உலகம் வந்து இன்னமும் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து இந்த உண்மையை வந்து புறநானூற்று அடிகள் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. அது மூலயமா நம்மளுக்கு உணர்த்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தமக்கென முயலா நோன்றால், தமக்கென முயலாமல் ஒருத்தங்க இருந்து பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. பிறர்க்காக ஒருத்தவங்க வந்து என்னென்னா முயன்றாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து என்னென்னா உண்மையானவங்க அப்படின்னு வந்து புறநானூற்று பாடலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம யாரை பற்றி இந்த லெசனில் பார்க்க போகிறோன்னா வள்ளலாரை பற்றி பார்க்க போகிறோம். வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை பலரும் கூறுவதுண்டு. வள்ளலார் தம் இளம் வயதில் ஒரு நாள் நடந்து கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்ததால் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டது. எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்தது. அதன் திண்ணையில் படுத்து உறங்கினார். வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. வள்ளலார் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு நாள் வந்து நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ ரொம்ப தூரம் நடந்து போனதால் அவருக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. அப்போ வந்து என்னென்னா வழியில் வந்து ஒரு சத்திரம் இருக்குது. அந்த சத்திரத்தோட திண்ணையில் வந்து படுத்து உறங்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுது ஒருவன் அங்கு வந்தான். படுத்திருந்த வள்ளலாரின் காதில் கடுக்கன் இருப்பதை கண்டான். அதனை தனதாக்கி கொள்ள முடிவெடுத்தான். தங்க கடுக்கனை மெ மெதுவாக கழற்றினான். அப்போ என்னன்னா அங்கே ஒருத்தன் வரான். அங்கே ஒருத்தன் வந்து என்னன்னா வள்ளலார் காதில் தங்க கடுக்கன் போட்டிருக்காரு. அவர் வந்து உறங்கிட்டு இருக்காருல்ல, உடனே வந்து என்னன்னா அதை வந்து அவன் கைட்டிட்டு போயிடலாம், திருடிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அவனது செயலை அறிந்தும் வள்ளலார் கண் மூடியபடியே படுத்திருந்தார். ஒரு கடுக்கனை கழற்றியவுடன் மறுகாதில் உள்ள கடுக்கனை அவன் கழற்றுவதற்கு ஏதுவாக திரும்பி படுத்தார். அவன் அதையும் கழற்றி கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்று செல்ல முற்பட்டான். இதை வந்து வள்ளலார் வந்து தெரிஞ்சுக்கிட்டார். வள்ளலார் வந்து அவன் வந்து காதுலேருந்து திருடுறான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டார். ஒரு கடுக்கனை அவன் கழட்டிடுறான். இன்னொரு கடுக்கனையும் அவன் கழற்றுவதற்கு வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் திரும்பி படுக்கிறார். திரும்பி படுத்தோடனே என்னென்னா அதையும் வந்து அவன் கழட்டிக்கிட்டு அங்கேருந்து வந்து அங்கேருந்து கிளம்ப வந்து அவன் ரெடி ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுது வள்ளலார் மென்மையான குரலில், அப்பா, இவை இரண்டும் தங்க கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்று விடாதே. மேலும் ஒரு கடுக்கனு ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவேதான் இரண்டு கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் என்றார். வள்ளலார் கூறியதை கேட்ட அவன் வெட்கி தனி தலை குனிந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா அவன் வந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறான். அப்போ வள்ளலார் வந்து சொல்கிறாரு, அப்பா, இது ரெண்டுமே வந்து என்னென்னா தங்க கடுக்கன்கள், குறைஞ்ச விலைக்கு அதனால் வித்துறாத. மேலும் வந்து என்னென்னா ஒரே ஒரு கடுக்கனை எடுத்துகிட்டு போனீன்னா அவன் வந்து உன்னை சந்தேகப்படுவாங்கன்னு தான் நான் வந்து இன்னொரு கடுக்கனும் வந்து இன்னொரு கடுக்கனும் நீ கழட்டுறதுக்கு ஏதுவாக நான் திரும்பி படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிலப்பதிகார கதையில என்ன ஆகும், கோவலன் வந்து கண்ணகியோட ஒரே ஒரு சிலம்பை எடுத்துகிட்டு போயிட்டு தான் வந்து மாட்டிப்பான். இதுவே அவன் ரெண்டு சிலம்பை எடுத்துகிட்டு போயிருந்தானா மாட்டியிருக்க மாட்டான். இதனால இவங்க என்ன சொல்கிறாங்க, அதனால வள்ளலாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கடுக்கனை எடுத்துகிட்டு போனால் அவன் மாட்டிடுவான்ல, யார்ட்டோ திருடிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கடுக்கனையும் எடுத்துகிட்டு போனால் மாட்ட மாட்டான்றதுக்காக தான் திரும்பி படுத்தேன்னு வள்ளலார் வந்து சொல்கிறார்.
வள்ளலார் கூறியதை கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப ரொம்ப என்னன்னா அசிங்கமாயிடுச்சு, வெட்கி தலை குனிந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு தம் பொருளை கவர்ந்தவரிடம் கூட அன்பு காட்டியவர் வள்ளலார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல தன் பொருளை ஒருத்தவன் வந்து திருடிட்டான், அவன்கிட்ட கூட அன்பு காட்டினவர் வள்ளலார் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளலார் மக்களின் பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடினார், அதனை நீக்க வந்து விரும்பியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளலார் வந்து மக்களுடைய பசி பிணி, பிணின்னா நோயின்னு சொல்லுவாங்க. பசியை வந்து அந்த காலத்தில் நோய் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பசிப்பிணி வந்து மக்கள்கிட்ட இருக்க பசிப்பிணியை நோக்கணும், பசின்ற நோயை நோக்கணுன்றதுக்காக என்னன்னா விரும்பினார் அப்படின்னு சொல்கிறாங்க. தம் பெருமுயற்சியால் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். ரொம்ப முயற்சி பண்ணி என்ன பண்ணுறாருன்னா வடலூரில் சத்திய தர்மசாலைன்னு நிறுவி என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறார் அப்படின்னு சொல்கிறாங்க. பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனிதநேய செயல் வடலூரில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பசித்தோருக்கு உணவு செய் உணவு கொடுக்குற இந்த செயல் வந்து நல்ல செயல் வந்து இன்னமும் வந்து வடலூரில் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அவர் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் வந்து அதையும் வந்து என்னென்னா கட்டியிருப்பார், அதையும் உருவாக்கியிருப்பார். அடுத்தது சத்திய ஞான சபை, இதையும் வந்து உருவாக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வந்து வள்ளலார் சொல்லியிருக்காரு. வாடிய பயிரைனா வாடி இருக்கிற பயிரை வந்து கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது என்னன்னா அன்னை தெரசா பற்றி. ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக நடந்து சென்றார். அப்பொழுது வழியில் மூதாட்டி ஒருவர் சாலையின் ஓரம் படுத்திருந்தார். அவர் முகத்தை துணியால் மூடியிருந்தார். ஒரு கையால் பூனைக்குட்டியை அணைத்து கொண்டிருந்தார். அன்னை தெரசா அவரின் அருகில் சென்று உற்று நோக்கினார். ஒரு நாள் வந்து அன்னை தெரசா வந்து சாலை ஓரமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்பொழுது வழியில வந்து ஒரு மூதாட்டி இருக்காங்க. ரொம்ப வயசான அம்மா என்ன பண்றாங்கன்னா சாலை சாலையோரம் வந்து என்னன்னா ரோட்டோரமாக வந்து படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரோட முகத்தை வந்து துணியால மூடிட்டு வந்து என்னன்னா படுத்திருக்காங்க. ஒரு கையில வந்து ஒரு பூனைக்குட்டியும் வச்சு அணைச்சிக்கிட்டே வந்து படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்னை தெரசா வந்து என்னன்னா என்ன ஏன் வந்து இவங்க அப்படி படுத்திருக்காங்க அப்படின்னு என்னன்னா கிட்டக்க போய் பார்க்குறாங்க. தொழுநோயின் கடுமையால் உண்டான வேதனை மூதாட்டியின் முகத்தில் தெரிந்தது. கைகளில் விரல்கள் இல்லை. அன்னை தெரசா மனம் கலங்கினார். மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தொட்டு தூக்கினார். சாலை ஓரத்தில் படுத்திருப்பது ஏன் என கேட்டார். தொழுநோய் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அந்த பாட்டிக்கு, வயசான பாட்டி படுத்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. அதனால என்னன்னா கையில் விரல்களே இல்லை. தொழுநோய் வந்தால் கை விரல்கள்லாம் அரிச்சு வந்து அரிச்சு அரிச்சு என்னன்னா அப்படியே விரல்களே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி அந்த ஸ்டேஜில் இருக்காங்க அவங்க. அன்னை தெரசா வந்து ரொம்ப மனம் கலங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு மூதாட்டிக்கு அவங்க வயசான அம்மாட்ட போய் பக்கத்தில் போய் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து இந்த ரோட்டோரமாக படுத்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
உடனே அவங்க சொல்கிறாங்க, அந்த அம்மா, என்னை தொடாதீர்கள், என் நோய் உங்களுக்கு தொற்றிக்கொள்ளும், என் உறவினர்களே என்னை வெறுத்து விலக்கிவிட்டனர், என்னுடன் பேசுவதில்லை, என்னை கண்டாலே விலகி ஓடுகின்றனர், இந்த பூனை மட்டுமே என்னுடன் இருக்கிறது என அழுதார் மூதாட்டி. உடனே வந்து அந்த வயசான அம்மா வந்து அழுகுறாங்க, என்னை தொடாதீங்க, என்னோட நோய் வந்து உங்களுக்கும் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னோட உறவினர்கள், என்னோட சொந்தக்காரங்களே என்னை விரட்டி விட்டுட்டாங்க, இந்த பூனை மட்டும்தான் இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து என்னென்னா அவங்க அழுகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இதை கேட்ட அன்னை தெரேசா கண்ணீர் விட்டார். இவரை போல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உதவி செய்ய யாருமின்றி வாடுவதை கண்டார். அக்காலத்தில் தொழுநோய் கடுமையான தொற்று நோயாக கருதப்பட்டது. கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரேசா அவர்களுக்கு தொண்டு செய்ய முடிவெடுத்தார். தமது இறுதி காலம் வரை என்னன்னா பிறருக்காகவே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்ட க அன்னை தெரேசாவுக்கு வந்து அந்த வயசான அம்மா சொன்னோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கஷ்டமாயிட்டு இவரை போன்ற ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து என்னன்னா இவங்க இவங்கள மாதிரி வந்து என்னன்னா இவங்க மட்டும் இல்லை, ஏராளமான மக்கள் என்னன்னா இது மாதிரி தொழுநோயால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த காலத்தில் தொழுநோய் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு தொற்று நோயாக இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா இந்தியாவில் இது அவ்வளோவா இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒழிச்சிட்டாங்க. கருணை உள்ளம் கொண்ட அருண் அன்னை தெரேசா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மா உடனே வந்து என்னன்னா அவங்க வாழ்க்கைக்கே குறிக்கோளாக அதை எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் அவங்களுடைய வாழ்க்கையோட லட்சியமாகவே அவங்க ஆக்கிக்கிறாங்க. அதனால தமது இறுதி காலம் வரை பிறருக்காகவே அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையே வந்து அவங்களுடைய வாழ்க்கையோட லட்சியமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. மக்களுக்கு செய்கிற பணி தான் என்ன அப்படின்னா இறைவனுக்கு செய்கிற பணி அப்படின்னு வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இவருக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. நோபல் பரிசு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, இன்டர்நேஷ்னல் லெவலில் நோபல் பரிசு அப்படின்றது ரொம்ப உயர்ந்த பரிசு. நோபல் அல்ஃப்ரெட் நோபல் அப்படின்ற ஒருத்தரால் வந்து ஏற்படுத்தப்பட்டது நோபல் பரிசு அப்படின்றது. இது நிறைய விஷயத்துக்காக கொடுப்பாங்க. அமைதிக்காக கொடுக்கலாம், இலக்கியத்துக்காக கொடுப்பாங்க, வேதியியல் கெமிஸ்ட்ரிக்காக கொடுப்பாங்க, ஃபிசிக்ஸு இயற்பியலுக்காக கொடுப்பாங்க, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துக்காக கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக வந்து என்னென்னா நோபல் பரிசு கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து அமைதிக்காக கொடுத்துருக்காங்க. உலக அமைதினா மற்றவங்களுக்கு சேவை செய்கிறதும் என்னென்னா அமைதியில் செய்யணும். ஸோ அதுக்காக என்னென்னா உலக அமைதிக்காக இவங்க பாடுபட்டவங்கன்றதுக்காக அமைதிக்கான நோபல் பரிசு ம மதர் தெரேசா அப்படின்னு சொல்லப்படுற அன்னை தெரேசா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு வந்து அன்னை தெரேசா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வாழ்க்கைன்றது என்னன்னா நம்ம சாவர வரையும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, மற்றவங்க மனசுல நம்ம எவ்வளோ நாள் வாழ்கிறோமோ எவ்வளோ காலம் வாழ்கிறோமோ அந்த அளவு தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இறந்ததுக்கு அப்புறமாவும் என்னன்னா நம்ம மற்றவங்க மனசுல வாழ்ந்தா அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு வந்து அன்னை தெரேசா அதாவது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்றவர் தான். அன்னை தெரேசாக்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னை தெரேசா வந்து வேற்று நாட்டவர்களாக தான் இருந்தாங்க. நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம நாட்டோட குடிமகன் இது வாங்கிக்கிட்டாங்க, சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிட்டாங்க, நம்ம நாட்டுடைய குடிமகன் அப்படின்னு. அது மாதிரி என்னென்னா கைலாஷ் சத்யார்த்தி வந்து அவங்களுக்கு அடுத்தது இந்தியாவிலேருந்து ஒருத்தங்க நோ நோபல் பரிசு அமைதிக்காக வாங்கினது யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சிறு வயதில் தினமும் பள்ளிக்கூடம் செல்லும்போது சாலையோரத்தில் ஒரு சிறுவனை காண்பார். அவன் தன் தந்தையுடன் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பான். ஏன் அந்த சிறுவன் தன்னை போல பள்ளிக்கு வரவில்லை என்ற கேள்வி அவர் உள்ளத்தை உள்ளத்தில் உறுத்தி கொண்டே இருந்தது. தம் ஆசிரியரிடமும் பெற்றோரிடமும் இக்கேள்வியை கேட்டார். பணம் இல்லாததால் அச்சிறுவன் பள்ளிக்கு வரவில்லை. வீட்டின் உணவு தேவையை நிறைவு செய்ய பணம் வேண்டும். எனவே அவன் பணம் ஈட்ட வேலை பார்க்கிறான் என்ற பதில் கிடைத்தது. இந்த பதில் அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அவர் சின்ன வயசுல என்ன பண்றாருன்னா, ஸ்கூல் போகும்போது என்ன பண்றாருன்னா, சாலையோரமா என்னன்னா ஒரு சின்ன பையனை பார்க்குறார். அவர் அந்த பையன் என்ன பண்றான்னா அவனோட அப்பாவோட உட்காந்து அவன் வேலை செஞ்சிட்டு இருக்கான். அவருக்கு வந்து ஒரு டவுட் வருது, இவன் ஏன் நம்மள மாதிரி, நம்மளும் சின்ன பையன் அவனும் சின்ன பையன் தான், நம்மள மாதிரி ஏன் அவன் வந்து அவனும் வந்து ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு வந்து இவருக்கு டவுட் வருது. உடனே இவர் போய் என்ன பண்ணுறாருன்னா அவரோட அப்பா அம்மாட்ட கேட்குறாரு. ஸ்கூலில் போய் என்னன்னா அவங்களுடைய டீச்சர்ஸ்டையும் கேட்குறாரு. உடனே வந்து அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அவன்கிட்ட பணம் இல்லை, அதனால் பணம் இருந்தால் தானே படிக்க முடியும் ஸ்கூலில் பணம் கட்டி, அதனால் என்னென்னா அவன் படிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வந்து அவங்க வீட்டுக்கு அவன் சம்பாரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு என்னென்னா வேலை பார்க்குறான் அப்படின்ற பதில் வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பதிலை கேட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, அவருடைய மனிதநேயம் பிற்காலத்தில் அவரை பள்ளி செல்லாத குழந்தைகளின் மீது பரிவு கொள்ள வைத்தது. அதற்காக அவர் குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கினார். அந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வருகிறார். கடந்த முப்பது ஆண்டுகளில் எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார். உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூணு நாடுகளில் எண்பத்தி மூ எண்பதாயிரம் மீட்டர் தூரம் நடைப்பயணம் செய்து சாரி எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார். குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரையாற்றி வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மனிதநேயம் தான் வந்து அவருக்கு சின்ன வயசுலேயே ஏற்பட்ட அந்த தாக்கம் தான் மனிதநேயமாக மாறி என்ன ஆகுதுன்னா பிற்காலத்தில் அவர் பள்ளி செல்லாத குழந்தைகளுக்கு மேலாம் அவருக்கு ரொம்ப பரிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்கெல்லாம் மீட்கிறதுக்காக குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ஜிஓன்னு சொல்லுவாங்க, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். நம்ம என்ஜிஓன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி இருக்கிறது தான் அந்த குழந்தைகள் பாதுகாப்போம். இப்படி ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. அந்த இயக்கத்தின் மூலம் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முப்பது வருஷமா, கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எண்பத்தாறாயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முப்பது வருஷமா எண்பத்தி ஆறாயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டிருக்காரு.
உலக குழந்தைகளுடைய கல்வி உரிமைக்காக என்ன பண்ணுறாரு? உலக குழந்தைகள் நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க ந குழந்தைகளுடைய கல்வி உரிமைக்காக என்ன பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட நூற்றி மூணு நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கார். நூற்றி மூணு நாடுகளில் எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றிருக்காருன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணமாகவே சென்றிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக என்ன பண்ணுறாருன்னா நாடு கடந்து என்னன்னா போய் பரப்புரை ஆற்றுறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தில் குழந்தைகளை உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு கைலாஷ் சத்யார்த்தி சொல்லியிருக்காரு. குழந்தைகளை வந்து தொழிலாளர்களாக மாற்றுறது வந்து ரொம்ப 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 தப்பு அப்படின்னு சொல்கிறார். உலகத்தை வந்து குழந்தைகளோட கண்ணை கொண்டு பார்த்தா உலகம் ரொம்ப அழகாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கைலாஷ் சத்யார்த்தி. இது உண்மை தானே? குழந்தைங்களுக்கு வந்து எப்போதுமே என்னென்னா மனசில் வந்து இப் மனிதர்கள் மாதிரி என்னென்னா கள்ளம் கபடம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய உள்ளம் வந்து ரொம்ப ரொம்ப மென்மையாகவும் வெள்ளையாகவும் இருக்கும். அவங்களுக்கு யார் கெட்டவங்க நல்லவங்கன்னு தெரியாது. அதனால் உலகத்தை குழந்தைங்க கண் கொண்டு பார்த்தா மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் சொல்லியிருக்கார். இவரை போல் மனிதநேயம் மிக்க பலர் உள்ளனர். அமைப்பாக உதவுவது மட்டுமன்று, சூழலுக்கேற்ப மனிதநேயம் கொ மனிதநேயம் கொள்ளும் இவர்களைப் போல நாமும் மனிதநேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கும் மனிதநேயத்தை மலர செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை போல மனிதநேயம் மிக்க நிறையா பேர் இருக்காங்க. நம்ம இங்கே ஒரு மூணு பேரை பார்த்தோம். அமைப்பா ஒரு அமைப்பாக இருந்து உதவி செய்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஒரு தனி ஆளாக கூட உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களை போல நம்மளும் மனிதநேயத்தோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ளே இருக்க மனிதநேயத்தை நம்ம வெளில வந்து மலர செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அன்பு இருக்குதோ அங்கே மனிதநேயமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மை தானே? அன்பு இருந்தால் மனிதநேயம் அப்படின்றது தானாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட இந்த லெசன் முடியுது. Thank you.